தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தல் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவை ஒட்டி அத்தொகுதிகளில் பிரச்சாரம் தீவிர கட்டத்தை எட்டியுள்ளது பிரிவினை ஏற்படாமல் ராஜஸ்தான் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளாா் மாற்றாந்தாய் மனப்பான்மையை மத்திய அரசு மாநில அரசுகளிடம் வெளிப்படுத்துவதாக காங்கிரஸ் மூத்த தலைவரும் கர்நாடக முதலமைச்சருமான திரு சித்தராமையா தெரிவித்துள்ளார் வெளிமாநில வாக்காளர்கள் தேர்தலில் வாக்களிக்கும் வகையில் அவர்களுக்கு தமிழக அரசு விடுமுறை அறிவித்துள்ளது உலகக்கோப்பை வில்வித்தை போட்டி சீனாவின் ஷாங்காய் நகரில் இன்று தொடங்குகிறது இனி விரிவான செய்திகள் மக்களவைத் தேர்தல் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவிற்கான பிரச்சாரம் நாளை முடிவடைய உள்ள நிலையில் அத்தொகுதிகளில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிர கட்டத்தை எட்டியுள்ளது ராஜஸ்தானின் மதோபூர் மக்களவைத் தொகுதியில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்று பேசினார் ஒற்றுமையே ராஜஸ்தானின் பலம் என்றும் பிரிவினை ஏற்படாமல் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார் ராஜஸ்தான் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு சத்தீஷ்கரில் மகாஸ்முன் மக்களவைத் தொகுதி உட்பட மூன்று இடங்களில் திரு நரேந்திர மோடி இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார் பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு அமித் ஷா மகாராஷ்டிரா மாநிலம் அகோலாவில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே கேரள மாநிலம் செங்கனூர் மற்றும் வயநாட்டில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார் நாட்டின் இயல்பு தன்மையை பிஜேபி மாற்ற முயற்சிப்பதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி தெரிவித்துள்ளாா் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பிஜேபியை ஆட்சியிலிருந்து அகற்ற மக்கள் தயாராகிவிட்டதாக குறிப்பிட்டுள்ளார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரும் கேரள முதலமைச்சருமான திரு பினராயி விஜயன் கண்ணூரில் இன்று நடைபெறும் பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்கிறார் இதற்கிடையே பிரதமர் திரு நரேந்திர மோடி ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாராவில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதற்கு கண்டனம் தெரிவிப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளா் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளாா் நாட்டின் நலனுக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் ஏற்ப இதுபோன்ற கருத்துக்களை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார் மக்களவைத் தேர்தல் நான்காம் கட்ட வாக்குப்பதிவிற்கான வேட்புமனு தாக்கல் இம்மாதம் இருபத்தைந்தாம் தேதியுடன் முடிவடைகிறது அதற்கு அடுத்த நாள் வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறும் என்றும் வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கு இம்மாதம் இருபத்தொன்பதாம் தேதி கடைசி நாள் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரா ஜம்மு காஷ்மீர் உட்பட ஒன்பது மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தைச் சேர்ந்த தொன்னூற்றாறு மக்களவைத் தொகுதிகளில் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதியன்று நான்காம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது கேரள கர்நாடக ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த வாக்காளர்கள் தேர்தலில் வாக்களிக்க அவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல ஏதுவாக தமிழக அரசு விடுமுறை அறிவித்துள்ளது கேரளாவில் வரும் இருபத்தாறாம் என்றும் ஆந்திராவில் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதியன்றும் மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது கர்நாடகாவில் இம்மாதம் இருபத்தாறாம் தேதி மற்றும் அடுத்த மாதம் ஏழாம் தேதி என இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ளன இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் வாக்காளர்கள் தவறாமல் வாக்களிக்கும் வகையில் ஊதியத்துடன் கூடிய விடுமுறையை சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு கூறியுள்ளது கர்நாடக மாநிலத்திற்கு மத்திய அரசு வறட்சி நிவாரணம் வழங்காததை கண்டித்து அம்மாநில முதலமைச்சர் திரு சித்தராமையா மற்றும் துணை முதலமைச்சர் திரு டி கே சிவக்குமார் உள்ளிட்ட அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் பெங்களூருவில் போராட்டத்தில் ஈடுபட்டனர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திரு சித்தராமையா அம்மாநிலத்தில் இருநூற்று இருபத்தி மூன்று தாலுகாக்களில் வறட்சி ஏற்பட்டிருப்பதாகவும் மத்திய குழுவானது அது தொடர்பான ஆய்வில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்தார் மாற்றாந்தாய் மனப்பான்மையை மத்திய அரசு மாநில அரசுகளிடம் வெளிப்படுத்துவதாகவும் திரு சித்தராமையா குறிப்பிட்டார் விமான போக்குவரத்து தொடர்பாக சிவில் விமான போக்குவரத்து தலைமை இயக்குநரகம் அமைக்கப்பட்ட நெறிமுறைகளை அறிவித்துள்ளது பனிரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான இருக்கை ஒதுக்கீட்டில் புதிய திருத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது அதன்படி பெற்றோர்களுக்கு அருகிலேயே அமர்வதற்கான நடைமுறை பின்பற்ற வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் முன்னுரிமை இருக்கை உணவு குளிர்பானம் இசைக்கருவிகளுக்கான கட்டணங்கள் தொடரும் என்றும் கூறப்பட்டுள்ளது குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரண்டு நாள் பயணமாக இன்று உத்தரகாண்ட் செல்கிறார் ரிஷிகேஷில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையின் பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார் மேலும் ரிஷிகேஷ் பர்மாத் ஆசிரமத்திற்கு செல்லும் திருமதி திரௌபதி முர்மு அதன் நிர்வாகிகளுடன் கலந்துரையாடவுள்ளார் இன்று மாலை நடைபெறும் கங்கா ஆரத்தி நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்கிறார் டேராடூனில் உள்ள இந்திய வனத்துறை பயிற்சிக் கழகத்தில் நடைபெறும் விழாவிலும் நாளை குடியரசுத் தலைவர் கலந்து கொள்கிறாா் அனுமன் ஜெயந்தி இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது இதனையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதளப் பதிவில் அனுமனின் அர்ப்பணிப்பு எப்போதும் பக்தர்களுக்கு ஊக்கத்தை தருவதாக அமையும் என்று குறிப்பிட்டுள்ளார் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அனுமன் ஜெயந்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார் தேனி மாவட்டத்தில் தமிழக கேரள எல்லைப் பகுதியில் உள்ள மங்களதேவி கண்ணகி கோவிலில் சித்திரை பௌர்ணமி விழா இன்று கொண்டாடப்படுகிறது இதையொட்டி பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தேனி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள விண்ணேற்றி பாறை மலை உச்சியில் அமைந்துள்ள மங்களதேவி கண்ணகி கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரை முழுநிலவு திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம் பக்தர்கள் கேரளாவின் கும்ளியில் இருந்து பதினான்கு கிலோமீட்டர் தூரம் தேக்கடி பெரியார் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பாதை வழியாக நடந்தும் ஜீப் மூலமாக செல்வதற்கும் அதேபோல் கூடலூர் அருகே உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட பளியன்குடி வனப்பகுதியில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று சாமி தரிசனம் செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது பக்தர்களுக்கு தேவையான குடிநீர் போக்குவரத்து மருத்துவம் சுகாதாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் தேனி மற்றும் இடுக்கி மாவட்ட நிர்வாகங்கள் சார்பில் செய்யப்பட்டுள்ளன தேனியிலிருந்து ராஜ்குமார் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் கோட்டத்திற்கு உட்பட்ட வனப்பகுதிகளில் விலங்குகள் பறவைகள் நீர் அருந்தும் வகையில் எழுபத்தி இரண்டு இடங்களில் தண்ணீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன பிறந்த நாள் திருமண நாள் போன்ற நிகழ்வுகளை ஒட்டி வன தண்ணீர் வழங்கும் திட்டத்தை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாநில வனத்துறை கேட்டுக் கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நூற்றுக்கணக்கான விலங்குகளும் ஆயிரக்கணக்கான பறவைகளும் வசித்து வருகின்றன கோடை வெயில் கடுமையாக உள்ளதால் வனப்பகுதிகளில் ஐயாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட எழுபத்தி தண்ணீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளது டிராக்டர் மூலமாக தண்ணீர் நிரப்பும் பணிகள் தொடங்கியுள்ளதால் பொதுமக்கள் தங்களுடைய முக்கிய தினங்களின் நினைவாக தண்ணீரை நன்கொடையாக வழங்குவதற்காக வாட்டர் தி வைல்டு லைஃப் என்ற புதிய திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது இந்த திட்டத்தில் பொதுமக்கள் தங்களை இணைத்துக் கொள்ளலாம் என மாவட்ட வன அலுவலர் செல்வி கார்த்தி கேட்டுக்கொண்டுள்ளார் கிருஷ்ணகிரியில் இருந்து சி ராஜா நாட்டின் கிழக்கு மாநிலங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெப்பம் அதிகரித்து காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது மேற்கு வங்கத்தில் கங்கை நதிக்கரையோர பகுதிகளில் வெப்பநிலை தீவிர அளவை எட்டும் என்று அந்த மையம் கூறியுள்ளது ஒடிசா ராயலசீமா விதர்பா சத்தீஷ்கர் தெலுங்கானா மத்திய பிரதேசத்தின் தென்மேற்கு பகுதி ஆந்திர கடற்கரையோர பகுதிகளில் வெப்பம் நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தைந்து டிகிரி செல்சியஸ் வரை உயரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது மலேசியாவில் போர் விமான ஒத்திகையின் போது இன்று இரண்டு ஹெலிகாப்டர்கள் விபத்துக்குள்ளானது இந்த விபத்தில் குறைந்தது பத்து பேர் உயிரிழந்துள்ளனர் போர் ஹெலிகாப்டர்கள் சாகசங்களை மேற்கொள்ளும்போது இந்த விபத்து நிகழ்ந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் உலகக்கோப்பை வில்வித்தை போட்டி சீனாவின் ஷாங்காய் நகரில் இன்று தொடங்குகிறது இப்போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியாவின் முன்னணி வீராங்கனைகளான தீபிகா குமாரி பஜன் கவுர் அங்கிதா பகத் கோமாலிகா பாரி உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர் ஆடவர் பிரிவில் தீரஜ் தருண் தீப் ராய் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர் சென்ஜியான் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் தைவானின் ரேஹோ இணை இன்று சுவிட்சர்லாந்தின் ரெமி பெட்ரோலா பிரான்சின் அந்தோனி எஸ்கோஃபியர் இணையை எதிர்கொள்கிறது ஜார்ஜியா சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியின் முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா இன்று அமெரிக்காவின் கேத்தரின் ஹாரிசோனை எதிர்கொள்கிறாா் ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் ஒடிசா அணி இன்று மோகன் பகான் அணியை எதிர்கொள்கிறது இப்போட்டி புவனேஸ்வரில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை அணி இன்று லக்னோ அணியை எதிர்கொள்கிறது சென்னையில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தல் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவை ஒட்டி அத்தொகுதிகளில் பிரச்சாரம் தீவிர கட்டத்தை எட்டியுள்ளது பிரிவினை ஏற்படாமல் ராஜஸ்தான் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் மாற்றாந்தாய் மனப்பான்மையை மத்திய அரசு மாநில அரசுகளிடம் வெளிப்படுத்துவதாக காங்கிரஸ் மூத்த தலைவரும் கர்நாடக முதலமைச்சருமான திரு சித்தராமையா தெரிவித்துள்ளார் வெளிமாநில வாக்காளர்கள் தேர்தலில் வாக்களிக்கும் வகையில் அவர்களுக்கு தமிழக அரசு விடுமுறை அறிவித்துள்ளது உலகக்கோப்பை வில்வித்தை போட்டி சீனாவின் ஷாங்காய் நகரில் இன்று தொடங்குகிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது